ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது ராகுல் காந்தி ஒரு கையில் இந்திய அரசியல் சட்டமும் ஒரு கையில் அம்பேத்கர் இயற்றிய சட்ட புத்தகத்தையும் கையில் வைத்துக் கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டதால் தான் மோடி அரசு தோல்வி அடைந்துள்ளது என நீலகிரி எம்பி ஆ ராசா தெரிவித்தார். இது தொடர்பாக சத்தியமங்கலத்தில் அவர் பேசிய கருத்துக்களை சூப்பர்வைஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ராகுல் காந்தி அவர்கள் ஒரு கையிலே அரசியல் சட்டத்தையும் இன்னொரு கையிலே அம்பேத்கர் புத்தகத்தையும் வைத்துக் கொண்டு பட்ட படத்தையும் வைத்துக் கொண்டு இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் நேருவும் காந்தியும் அம்பேத்கர் கொடுத்த அரசியல் சட்டம் இருக்க வேண்டும், அதை இந்த மோடி தூக்கி எறிகிறார் என்று உத்தரப்பிரதேசத்திலே, மத்திய பிரதேசத்திலே, ராஜஸ்தானிலே பிரச்சாரம் செய்ததற்கு பிறகுதான் இன்றைக்கு என்ன நிலைமை? நானூறு வருவோம் நாங்க. இன்றைக்கு என்ன நிலைமை பார்த்துருப்பீங்க டிவியில. எந்த அரசியல் சட்டம் வேண்டாம்னு சொன்னாரோ அந்த அரசியல் சட்டத்தை தூக்கி முத்தம் கொடுக்கிற அளவுக்கு கொண்டு போய் உன்னை விட்டது யார்? இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஆக இந்த தேர்தல்ல சில பேர் கேட்பாங்க, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு கிழிச்சிட்டீங்களான்னு கேட்பாங்க. ஏற்கனவே நாற்பது முப்பத்தி ஒன்பது ஜெயிச்சோம், என்ன கிழிச்சோன்னு கேட்பாங்க. நாங்க கிழிச்ச கிளியில தான் மோடியினுடைய முகத்திலேயே கிழிஞ்சது. திமுகவில இருந்து கிளம்பி போன நாங்க முப்பத்தி ஒன்பது பேர் தான் மோடியை ஃப்ராடுன்னு சொன்னோம், முடிஞ்சா வழக்கு போடுன்னு சொன்னோம். அதனுடைய விளைவு தான் உச்சத்துல இருந்த முன்னூத்தி மூணுல இருந்த நானூறுக்கு கனவு கண்டு கொடுத்த மோடி இன்னைக்கு இருநூத்தி நாற்பதுன்னு வந்திருக்கு.